சூப்பராட்டு evening இல் snacks உக்கு பக்கா வடை பண்ணியிருக்காங்க. கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த வடை வந்து. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொன்றும் ஃபேமஸாக இருக்குங்க. இது வந்து கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, பக்கா வடைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப தரமாக இருக்குங்க அந்த வடை வந்து. காரசாரமாட்டு டேஸ்டியாட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks பண்ண போகிறாங்க. evening இல் snacks உக்கு இன்னைக்கு என்னென்னா, கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க அந்த வடை வந்து. இதுக்கு பேர் வந்து பக்கா வடைன்னு சொல்லுவாங்க. பக்காவாக இருக்கும். பக்காவானா நமக்கு தரமாக இருக்கும், அதுக்கு தான் பக்கா வடைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கதா இருந்தா வாங்க வீடியோக்குள்ளே பக்கா வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம், பெரிய வெங்காயங்க, மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா பொடிங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எதுனாலும் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், உப்பு அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூனுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். கையை கொண்டு எந்த அளவுக்கு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணுங்க. அப்போ தான் நல்லா மணமும் சுவையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்பு போட்டிருக்கனால அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு வரும். அதனால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசையும் போதே மணம் அவ்வளோ மணம் மணக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு அதிகமாகவே போட்டுக்கோங்க. மல்லித்தழையும் கருவேப்பிலை தழையும் ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை தழையும் உருவி போட்டுக்கோங்க. கட் பண்ணாண்டா அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு பிசையணுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா விட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மாவு ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு வந்து மைதா மாவு, ஒரு கப்பு கடலை மாவு, 3/4 கப்பு அரிசி மாவுங்க. அப்புறமா 1/4 டீஸ்பூன் சோடா, பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா வெங்காயத்துலலாம் தண்ணி நிறைய விட்டு வரும். அதனால் ஃபஸ்ட்டே தண்ணி ஆட் பண்ணாமல் பிசைஞ்சிக்கோங்க.
நல்லா ஈரப்பதம் கொடுத்துட்டு பாருங்கள் மாவு. இப்போ வந்து நம்ம தண்ணி மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கேன். கரெக்டாக இருக்குங்க. நம்ம மைதா மாவு எந்த அளவுக்கு எடுக்கமோ அந்த அளவில் தண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டான பக்குவத்துக்கு கிடச்சிக்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸும் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க மாவை. இது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம நல்லா ஊற வைக்கணுங்க மாவை வந்து. கோரி போடுறதுக்கு நமக்கு பதமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கோரி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். ஓரத்துலேருந்து நம்ம எடுக்கணுங்க மாவு வந்து. ஓரத்துலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல சைஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இனிமேல் பிசையன்னே வேண்டாம், நம்ம அப்படியே எடுத்து போடலாம். தண்ணியில் கையை நனச்சிக்கோங்க. நனச்சிட்டு ஒரு ஓரத்துலேருந்து இந்த மாதிரி எடுங்க. உங்களுக்கு நல்ல வடை வந்து சைஸாக கிடைக்குங்க. போண்டா மாதிரி நல்லா உருண்டையாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கோரி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, எடுத்து போட்டுக்கலாம். மாவு வந்து நம்ம எடுக்கிற இதில் தாங்க போண்டா கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஓரத்தில் இருந்தே நம்ம கடாயில் அப்படி வலிச்சு எடுக்கணும். வலிச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாட்டு ஒன்று போல் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் ஒன்று போல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்பி வந்துடும் மேலே. அதுக்கப்புறமா நம்ம கிண்டி கொடுக்கணும். ஃபஸ்ட்டே கிண்டி கொடுக்கக்கூடாது. போட்டோன்னா மேலே உப்பி வந்துடுங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க, ஒன்று போல் வந்துடும் உங்களுக்கு. அடுப்பை வந்து மீடியம் சுழியில் வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. ஃபாஸ்ட்டாக எரிஞ்சிச்சின்னா மேலே வந்து நல்லா செவந்துடும், உள்ளுக்குள்ளே வேகாது. இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துக்கணுங்க. அடியில் ஒரு டிஷ் பேப்பரை போட்டு அதுக்கு மேலே பக்கா வடையை எடுத்து வச்சாச்சுங்க. எண்ணெயே நமக்கு பிடிக்காது, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நல்ல பக்காவாக இருக்குங்க வடை வந்து. அடுத்தது ஒரு கடாய் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பராட்டு பக்கா வடை ரெடி ஆயிடுச்சுங்க. மிச்சம் இருக்க மாவே நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு கிளாஸ் டீ போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சுட சுட டீயோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் நீங்களும். பக்காவாக இருக்குங்க. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். டீயும் ரெடி ஆயிடுச்சு. டீயும் கிளாஸில் ஊற்றிக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பராட்டு evening ல snacks உக்கு பக்காவாக வடை பண்ணியாச்சுங்க. பக்கா வடை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கேரளா ஸ்பெஷல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.